அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சில முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். வெளிநாடுகளில் படிக்கக்கூடிய இந்திய மாணவர்கள் நானூற்றி மூணு பேர் மொத்தமாக உயிரிழந்திருக்கிறாங்க. அடுத்தது கனடாவில் உள்ள ஹர்தீப் சிங்கோட நெருங்கிய கூட்டாளியே மர்ம நபர்கள் தாக்க முற்பட்டிருக்கிறாங்க. மாலத்தீவில் இருக்கக்கூடிய இந்திய இராணுவ வீரர்களை திரும்ப பெறப்போவதா முடிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அபுதாபியில் புதுசாக ஒரு இந்து கோயில் கட்டியிருக்கிறாங்க. அதை திறப்பதற்காக இந்திய பிரதமர் அவர்கள் அங்கே போக போகிறாரு. அடுத்து பிரான்ஸில் யூபிஐ பேமெண்ட்டை அமல்படுத்தியிருக்கிறாங்க. இந்த முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெளிநாடுகளில் படிக்கக்கூடிய இந்திய மாணவர்களில் மொத்தம் நானூற்றி மூணு பேர் இறந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இதுவரை நானூற்றி மூணு மாணவர்கள் இறந்திருக்கிறாங்க. இவங்க எதனால் அதிகமாக இறந்திருக்கிறாங்கன்னா இயற்கை பேரிடர், விபத்து, அப்புறம் உடல் உபாதைகள்னால இவங்க இறந்திருக்கிறாங்க. வெளிநாடுகளில் போய் படிக்கக்கூடிய இந்திய மாணவர்களோட எண்ணிக்கை தொடர்ந்து அதிகமாகிட்டு இருக்கு. அதே சமயம் உயிரிழப்பும் அதிகரிச்சுட்டே இருக்கு. இந்திய மாணவர்கள் வெளிநாடுகளில் போய் படிக்கக்கூடிய நாடுகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு நாடுகள். இதில் இந்திய மாணவர்கள் உயிரிழந்ததில் கனடாவில் தான் அதிகமாக உயிரிழந்திருக்கிறாங்க. இவங்க முக்கியமாக America, England, Australia, Canada, Ukraine, Russia போன்ற நாடுகளில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. கனடாவில் தான் அதிகமாக உயிரிழந்திருக்கிறாங்க. கனடாவில் பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகளில் தொண்ணூற்றி ஒன்று இந்திய மாணவர்கள் இறந்திருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல இங்கிலாந்து நாற்பத்தெட்டு மாணவர்கள் இறந்திருக்கிறாங்க. ரஷ்யாவில் நாற்பது பேரும் அமெரிக்காவில் முப்பத்தி ஆறு பேரும் இறந்திருக்கிறாங்க. இதற்கு அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இயற்கை பேரிடர், விபத்து போன்ற காரணங்களால் இறந்திருக்கிறாங்க. இந்திய மாணவர்களுடைய உயிரிழப்பு எங்களுக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. தொடர்ந்து அவங்களுடைய பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்வோம். வெளிநாடுகளில் உள்ள இந்திய தூதரங்கள் தொடர்ந்து இந்திய மாணவர்களுக்கு முன்னுரிமை அளித்து அவங்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்வோம், தேவையான உதவிகளை நாங்கள் தொடர்ந்து செஞ்சு தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது மாலத்தீவுல இருந்து இந்திய இராணுவ வீரர்களை திரும்ப பெறப்போதா முடிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இரண்டாவது பேச்சுவார்த்தை நேற்று வெள்ளிக்கிழமை நடந்துச்சு. இந்த பேச்சுவார்த்தை நம்மளுடைய இந்தியாவில் உள்ள டெல்லியில் பேச்சுவார்த்தை நடந்துச்சு. இந்தியாவும் மாலத்தீவு சேர்ந்த அதிகாரிகளும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தாங்க. மாலத்தீவில் உள்ள மூன்று இராணுவ தளங்களில் இந்திய வீரர்கள் இருக்கிறாங்க. மாலத்தீவோட அதிபர் முய்சு என்ன சொல்லியிருந்தாருன்னா, மார்ச் பதினஞ்சுக்குள்ள இந்திய இராணுவ வீரர்களை நீங்கள் திரும்ப பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இங்கே என்ன முடிவு செய்யப்பட்டிருக்குன்னா, மார்ச் பத்துக்குள்ளே ஒரு இராணுவ தளத்தில் இருக்கக்கூடிய இந்திய இராணுவ வீரர்களை திரும்ப பெறப்படுவதாகவும், அடுத்த இருக்க இரண்டு தளங்களில் உள்ள இராணுவ வீரர்கள் மே பத்துக்குள்ளே நாங்கள் திரும்ப பெற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா மாலத்தீவோடைய அரசாங்கம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இராணுவ வீரர்களாம் இந்தியா மாலத்தீவிலிருந்து திரும்ப பெற்ற பின்னாடி இந்த மூன்று இராணுவ தளங்கள்லையுமே இந்தியாவுடைய இராணுவ வீரர்கள், அதாவது ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களை அதில் அமர்த்த போகிறாங்க. இதனால் இரு நாடுகளுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்னு முடிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. சிறந்த அனுபவம் வாய்ந்த ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் அமர்த்துவதனால அங்கே தொடர்ந்து இந்தியாவோடையும் மாலத்தீவோட பாதுகாப்பையும் உறுதி செய்யப்படுவதா இரண்டு நாடுகளும் ஒத்துழைச்சிருக்கிறாங்க. அடுத்தது கனடாவில் ஹர்தீப் சிங் நிஜாரை இந்தியாவோட உளவு அமைப்பை தான் கொன்னுட்டாங்க அப்படின்னு கனடா குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. இதற்கு இந்தியா நிராகரிச்சுட்டே வந்திருந்தாங்க. இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. இப்போ என்னன்னா, இந்த ஹர்தீப் சிங்கோட நெருங்கிய கூட்டாளியாக இருக்கக்கூடிய சிம்ரன்ஜித் சிங் அப்படிங்கிற ஒரு நபரை மர்ம நபர்கள் நேற்று இரவு தாக்க முற்பட்டிருக்கிறாங்க. அவருடைய வீடு அப்புறம் கார் நிறுத்தும் இடத்தெல்லாம் சரமாரியாக துப்பாக்கியால் தாக்கியிருக்கிறாங்க நேற்று நைட்டு. இதனால் கனடாவுடைய போலீஸ் தீவிரமாக இது சம்மந்தமாக விசாரணை பண்ணிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்காக இவரை மர்ம நபர்கள் தாக்க முற்பட்டிருக்கிறாங்க. மர்ம நபர்கள் யாருன்னு விசாரிக்காத நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது அபுதாபியில் இந்து கோவில் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. இது பெரிய விஷயம்தான். இந்த கோவிலை திறப்பதற்காக வரும் பதினாலாம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கே போக போகிறாரு. அவர் தான் அதை திறந்து வைக்க போகிறாரு. அதற்கு முன்னாடி இந்த கோவிலை பார்ப்பதற்காக நேபாளம், சிங்கப்பூர் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்த தூதர்கள் அங்கே ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் இந்திய தூதர் சஞ்சய் சுதீரும் அங்கே இருக்கிறாரு. இவர்கள்லாம் இந்த கோவிலோடைய வடிவமைப்பெல்லாம் பார்த்துட்டு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்தது பிரான்ஸோட அதிபர் நம்மளோட இந்தியாவுக்கு வந்திருந்தார். இந்தியாவும் பிரான்ஸும் பல்வேறு ஒப்பந்தங்கள்லாம் போட்டிருந்தாங்க. இதில் பிரதமர் மோடி அவர்களும் பிரான்ஸ் அதிபரும் ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு யூபிஐ பேமெண்ட் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பிரதமர் அவர்கள் பிரான்ஸ் அதிபருக்கு சொல்லி தந்திருந்தார். இது சம்பந்தமாகவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய யூபிஐ பேமெண்ட் செயலி பிரான்ஸில் பயன்படுத்த போவதாக சொல்லியிருந்தாங்க. இப்போ என்னன்னா பிரான்ஸில் இந்த யூபிஐ செயலை அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு தகவல். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.